அன்பியம் யூடியூப், இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
அவன் என் தனிப்பட்ட அன்புக்குரியவன். ஆண்டவரே, புனித பவுல் அடிமையாயிருந்த ஒனேசிமுவை தன் மகனாக ஏற்றுக்கொள்கிறார். அவன் மேல் மிகுந்த பிரியம் வைத்திருக்கிறார். அடிமையாக பணி செய்த இடத்தில் ஒரு சகோதர உறவுடன் பணியாற்ற வைக்கிறார். கிறிஸ்துவுக்குள் ஒரு மனிதன் இணைந்தால் உண்மையாலுமே முழு மனதோடு பரந்த அன்போடு கிறிஸ்துவின் மதிப்பீடுகளை பின்பற்றி வாழ்ந்தால் எந்த ஏற்றத்தாழ்வுகளும் பாகுபாடுகளும் வாழ்க்கையில் குறுக்கே வராது. பழைய உறவின் நிலை மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்கும். அடிமை என்று அழைக்கப்பட்டவர் சகோதரனாக மாறுகிறார். சவுல் தமஸ்கு வழியில் உமது அனுபவத்தை பெற்றுக்கொண்ட பொழுது பெரும் அமைதியில் இருந்து கீழே விழத்தாட்டப்பட்டார். அனனியா ஆண்டவரின் தூதர் தோன்றி சவுலை காண சுகப்படுத்த சொல்லும்போது அவர் ஆண்டவரே அம்மனிதன் என்று வெறுப்போடு கூறுவார். ஆனால் ஆண்டவரால் தெளிவுபடுத்தப்பட்ட பொழுது சகோதரர் சவுலே என்று சகோதர பாசத்தோடு கூப்பிடுவார். ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையிலும் கிறிஸ்தவத்தின் உண்மையான அன்பின் வழியில் நாங்கள் வாழச் செய்தருளும். எங்களுக்குள்ளுள்ள பாகுபாடுகள் ஏற்றத்தாழ்வுகளை களைந்து கிறிஸ்துவில் நாங்கள் அனைவரும் சமம், ஒன்றுபட்டு வாழ எங்களுக்கு நல்ல ஒரு வழியை காண்பித்தருளும் சுவாமி. ஆமேன்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.